கிரக தோஷங்களுக்கு நம் இல்லங்களில் இருந்தபடியே செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன?
நம்ம வழிபாடு முறைகள் வந்து சொன்னோம் நேத்திக்கு. அந்த வரிசையில வந்து இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து வீட்டில் செய்யக்கூடிய நவக்கிரக வழிபாடு முறைகள். இந்த நவக்கிரக வழிபாடுகள் வீட்டுல செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இப்ப நீங்க நவக்கிரக வழிபாடுகள் வீட்டுல நம்ம எப்படி செய்யறோம்? வருடத்திற்கு ஒரு முறை நவக்கிரக ஹோமம் பண்ணிக்கிறோம். இந்த நவக்கிரக ஹோமம் செய்வதன் மூலமாக நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரினுடைய கிரக தோஷங்களினுடைய தாக்கம் வந்து குறையும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல மந்திர பலங்களும் அதற்கு தகுந்தாற் போல யஜ்ஞம் வளர்த்தும் நாம வந்து இந்த பூஜைகள் எல்லாமே வந்து பண்றோம். அதே போல இந்த நவக்கிரக வழிபாடை வீட்டுல செய்யும் பொழுது ஹோரைகள்ல விளக்கேத்துறது. இப்போ அந்தந்த கிழமையில காலை 6ல இருந்து 7 நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா சந்திரஹோரை, சுக்கிரஹோரை, குரு ஹோரை, புதன் ஹோரை இது எல்லாத்துக்குமே கிழமைகள்ல நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக நவகிரக தோஷங்கள்ல இருந்து நாம வெளிவரலாம். வீட்டில் செய்யக்கூடிய இன்னொரு நவகிரக பரிகாரங்கள் இல்லை வழிபாடுகள் முறைகள் என்னன்னா, அந்தந்த தானியங்களை நம்ம சமைத்து இறைவனுக்கு வந்து படைக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து வீட்டில் நம்ம நவகிரக வழிபாடுகளை செய்யக்கூடிய முறைகளாகவே அமையும். அண்ட் சில விருட்சங்கள்லாம் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, வீட்டிலேயே சில செடிகள் எல்லாம் நம்ம வளர்க்குறோம். ஸோ துளசி செடி வந்து ஒரு புதன் கிரகத்திற்காக நம்ம வளர்க்குறோம். பவழமல்லி, நந்தியாவட்டை இதெல்லாம் சந்திரனுக்காக நம்ம வளர்க்குறோம். ஸோ இப்படி செம்பருத்தி அப்படின்னா அது வந்து சூரியனுக்கான ஒன்று. இப்படி நம்ம வளர்க்கக்கூடிய விருட்சங்கள், நம்ம வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய செடிகளும் நமக்கு இந்த நவக்கிரக தோஷத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். நவக்கிரக வழிபாடுகள் முறைகள்ல இந்த விருட்ச சாஸ்திரத்திலையும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.